வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar Dubai அபுதாபியிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா முதல்வர் அவர்கள் மதுரையில் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினாங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, திராவிட கட்சியில் உறுப்பினராக இருக்கிறவங்க, கட்சியை சேர்ந்தவங்க யதார்த்த விதமாக எங்கேயாவது ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு 21 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 21 வயசு ஆகணுமா அவங்க கட்சியில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுப்பாராம். எப்படின்னு பாருங்கள். ஏன் அதுக்கு வயசு கம்மியாக இருந்தால் கொடுக்க மாட்டீங்களா? ஆ, அது கம்மியாக இருந்தால் கொடுக்க மாட்டீங்களா? என்னங்கய்யா அப்படி சொல்கிறீங்க நீங்கள்? ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு எங்கேயாவது ஒரு விபத்து ஏற்பட்டால் எல்லா மக்களுக்கும் 10 லட்ச ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லுங்கய்யா. அதனே உங்கள் திமுக கட்சியில் இருக்கவங்களுக்கு மட்டும் கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. மற்ற மக்கள்லாம் தமிழ்நாட்டு மக்கள் இல்லையா? உங்கள் திமுக கட்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு உங்கள் உங்கள் மக்களா? இது தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா? ஆ, ஏங்கய்யா என்னங்கய்யா இப்படி பண்ணுறீங்களய்யா? ஆ, ஒரு தீ விபத்தில் ஏற்பட்ட இறந்து போயிட்டாலோ, ஒரு கல்குவாரியில் இறந்து போயிட்டாலோ, ஒரு பட்டாசு துறையில் இறந்து போயிட்டாலோ எல்லா பேருக்குமே ஒரே மாதிரி நிவாரணம் கொடுக்கணும் ஐயா. அதுதான்யா முதலமைச்சர். எல்லா மக்களையும் ஒரே மாதிரி மக்களை பார்க்கணும். நம்ம கட்சி நமக்கு ஓட்டு போட்டால் ஒரு மாதிரி, நமக்கு ஓட்டு போடலாம் ஒரு மாதிரின்னு பார்க்கக்கூடாதுங்கய்யா. அது முதலமைச்சருக்கு அழகு இல்லை. அப்பா அப்பான்னு சொல்கிறீங்களா, அப்பா அப்படி நினைக்கவே மாட்டார். அப்பா என்பவர் எல்லா மக்களையும் பிள்ளைகளாக தான் பார்ப்பார். எல்லா பிள்ளைகளுக்கும் நலத்திட்ட விஷயங்கள் போய் சேரணும், எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே அப்பா. ஆனால் இந்த அப்பா என்ன செய்கிறாரு ஐயா ஸ்டாலின் அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய கட்சியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் 10 லட்ச ரூபா கொடுப்பாராம். அதுவும் 21 வயசு ஆகணுமா. விபத்தில் இறந்தவருக்கு பையன் வந்து 21 வயசானத்தான் அவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்து அந்த குடும்பத்தை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு உதவி பண்ணுவாங்களாம். மற்ற ஆளுக்கு உதவி பண்ண மாட்டீங்களாயா? இல்லை என்ன உங்கள் வீட்டு காசுலேருந்து கொடுக்க போகிறீங்களா? ஏங்கய்யா நீங்கள் சம்பாரித்து வச்சுருக்கீங்களா, அந்த காசுலேருந்து எடுத்து கொடுப்பீங்களா? இல்லை அரசாங்க தமிழ்நாடு அரசு நிதியிலேருந்து எடுத்து கொடுப்பீங்களாங்கய்யா? கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் வந்த உடனே ஒயின் ஷாப்லாம் இழுத்து மூடிடுவோம் அக்கா கனிமொழி அவர்களும் சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க. நீட்டை ரத்து பண்ணிடுவோம். நீங்கள் எங்கேங்க ரத்து பண்ணியிருக்கீங்க? எங்கே ரத்து பண்ணியிருக்கீங்க? வந்து 4.5 வருஷம் ஆச்சு. ஆ, கொள்ளையடிக்கிறோம் கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கேன், கொலை பண்ணுறேன் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், விபச்சாரம் பண்ணுறேன் விபச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் தமிழ்நாடு இருக்குன்னா உங்கள் ஆட்சியில் தாங்கய்யா. என்னை பொறுத்தளவுக்கு திமுகவும் வரக்கூடாது, அதிமுகவும் வரக்கூடாது. இது ரெண்டும் வந்துச்சுன்னா இதே சொல்லி சொல்லி நீங்கள் அவங்கள சொல்லுவீங்க, அவங்க உங்களை சொல்லுவீங்க, இதே வேலையாக தான் இருக்கும் உங்களுக்கு. வேறு மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து செய்யணுமா அப்படின்ற ஒன்றுமே செய்கிறதில்ல. சும்மா ஏதாச்சும் ஒரு அறிக்கையை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. மக்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினச்சிருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். எதுவுமே கிடையாது. ஆனால் ஏமாந்து போடுறது இந்த மக்கள் தான். இந்த மதுரை கூட்டத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு பாவம் ஒரு அம்மாலாம் நடக்க முடியாமல் நடந்து வர்றாங்க. எப்பா 200 ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்கப்பா, அதனால் வந்தேன்ப்பா.
கொடுக்குறாங்களோ எனக்கு தெரிலப்பா, என்னால் முடியலப்பா, நான் உக்காந்துட்டேன்ப்பா, போயிட்டாங்கப்பா, அவங்களாம் போயிட்டு வருவாங்கல்ல, அவங்களோட சேர்ந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஏழை எளிய மக்களை வெறும் 200 ரூபாய்க்காக கூட்டிகிட்டு வந்து கூட்டம் போடுறீங்க. உண்மையிலே நீங்கள் ஆட்சி நல்ல ஆட்சி நடத்துகிறீங்கன்னு சொன்னீங்க, நம்பர் 1 முதல்வர்னு சொல்கிறீங்களா, இந்தியாவிலேயே நம்பர் 1 முதல்வர்னா முதல்வரை பார்க்குறதுக்கு மக்கள் வந்து விருப்பப்பட்டு வரணும் கூட்டத்துக்கு. காசு கொடுத்து கூப்பிடக்கூடாதுங்கய்யா, காசு கொடுத்து கூப்பிடக்கூடாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் பெரிய கட்சின்னு சொல்கிறீங்கள, இந்த 2026இல் ஓட்டுக்கு காசு கொடுக்காம நீங்கள் செஞ்ச நலத்திட்டங்களை சொல்லி வாக்க பெற்று நீங்கள் முதலமைச்சர் ஆகுங்கய்யா. உண்மையிலேயே பாராட்டுறோம்யா, வாழ்த்துக்களை சொல்கிறோம்யா. நான் திமுக கட்சியில் சேர்ந்துடுறேங்கய்யா. ஆமாங்கய்யா, செய்வீங்களாய்யா? யாராச்சும் ஒருத்தர் திமுக தொண்டரை கொஞ்சம் பேச சொல்லுங்கய்யா. ஒன்றும் செய்ய முடியாதுங்கய்யா. நீங்கள் காசு கொடுக்காம ஒரு ஓட்டு உங்களால் வாங்க முடியாது. நான் அடித்து சொல்லுவேன்.